தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மூலம் அனைத்து மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றங்களில் அலுவலக உதவியாளர், ஓட்டுநர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் சம்பந்தமான தெளிவான விளக்கத்துக்கு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஆன்லைனில் எப்படி இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நகல் பரிசோதகர் 60 வேக்கன்சி, நகல் வாசிப்பவர் 11 போஸ்டிங், முதுநிலை கட்டளை நிறைவேற்றுபவர் 242 வேக்கன்சி, கட்டளை எழுத்தர் ஒரு வேக்கன்சி, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் 53 வேக்கன்சி, ஓட்டுநர் 27 வேக்கன்சி, நகல் பிரிவு உதவியாளர் 16 வேக்கன்சி, அலுவலக உதவியாளர் 638 வேக்கன்சி, தூய்மை பணியாளர் 202 வேக்கன்சி, தோட்டப் பணியாளர் 12 வேக்கன்சி, வாட்ச்மேன் 459 வேக்கன்சி, இரவு காவலர் 85 வேக்கன்சி, காவலர் மற்றும் மசால்ஜி 18 வேக்கன்சி, தூய்மை பணியாளர் ஒரு வேக்கன்சி, வாட்டர்மென் வாட்டர் விமன் இரண்டு வேக்கன்சி, மசால்ஜி 402 வேக்கன்சி. ஆக மொத்தம் 2329 வேக்கன்சி. 38 மாவட்டங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பதற்கு இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணுறவருடைய புகைப்படம், அவருடைய கையெழுத்து, இது ரெண்டையும் ஸ்கேன் பண்ணி இமேஜ் ஃபார்மெட்டில் 50 கேபிக்குள்ளே வச்சுக்கோங்க. மேலும் ஆதார் அட்டை, டிசி, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், அதாவது தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்று, இது ஆப்ஷனல் தான். மருத்துவ சான்றை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும். நன்னடத்தை சான்றிதழை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுற எல்லாருமே இதை வாங்கி வச்சிருக்கணும். நன்னடத்தை சான்றிதழுக்கான ஃபார்மெட்டை வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஃபார்மெட்டில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முன்னுரிமை சான்றிதழை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு பயன்படும். நன்னடத்தை சான்றிதழுக்கான ஃபார்மட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த ஃபார்மெட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் சைன் போடுற gazetted officer, head master, tahsildar, government doctor இது போன்ற அதிகாரிகள்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி வச்சுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், முன் அனுபவ சான்றிதழ் தேவைப்பட்டால் இந்த சர்டிஃபிகேட்டுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆதரவற்ற விதவை சான்றிதழுக்கான ஃபார்மட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அனெக்சர் ஜியை பொறுத்த வரைக்கும் ஆயுதப்படையில் பயிற்சி பெறுபவர் வழங்கும் உறுதிமொழி சான்று. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சொன்னனோ அது எல்லாத்தையுமே 115 கேபிக்குள்ளே பிடிஎஃப்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பணியிடங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஏதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள பணியிடங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். அதனால் எந்த மாவட்டத்தில் எந்த தேர்வு எழுத போகிறீங்கன்றத சூஸ் பண்ணிவிட்டு அதில் உள்ள நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் பிடிஎஃப்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜை டவுன்லோட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 27/5/2024. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் your செல்ஃப்னு சொல்லிட்டு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த விவரங்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் எண்ணை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. பெயருக்கு நேராக உள்ள பாக்ஸில் உங்களுடைய இனிஷியலை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது கடவுச்சொல்லை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், நம்பர்ஸ், சிம்பிள்ஸ் இருக்கிற மாதிரி கடவுச்சொல்லை க்ரியேட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கான மெசேஜ் உங்களுக்கு டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். அந்த மெசேஜில் "Registration successfully, OTP activation SMS sent to your register." So அதை ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எகைன் வெப்சைட்டுடைய ஹோம் பேஜில் லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியும் கடவுச்சொல்லையும் டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த பேஜில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் அப்ளை பண்ணுற போகிறீங்களோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டத்தில் என்னென்ன வேக்கன்சி இருக்குதுன்றத, நீங்கள் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள எக்ஸாமுக்கு தான் அப்ளை பண்ண முடியும். எல்லா மாவட்டத்தில் உள்ள எக்ஸாமுக்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்தில் எந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண, உதாரணத்துக்கு மதுரை மாவட்டத்தில் அப்ளை பண்ணுறீங்கன்னா மதுரைன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் உள்ள போஸ்டிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அந்த பணியிடங்களுக்கு நேராக அப்ளைன்ற ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அஞ்சு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். நேம் ஆஃப் the போஸ்ட்டில் காப்பியஸ்ட் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அலுவலக உதவியாளர். நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம் அல்லது ரெண்டு போஸ்டிங்க்கும் அப்ளை பண்ணுற மாதிரி வேணும்னா கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மவுஸில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டுமே செலக்ட் ஆகிடும். எஸ்சி, எஸ்டி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் எதுவுமே கட்ட தேவையில்ல. மற்ற சமுதாயமான பிசி, எம்பிசி, பிசிஎம், ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் 500 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு போஸ்டிங்கையும் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா 1000 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். கண்ட்ரோல் பட்டனை அடுத்து உங்களுடைய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாலினம், திருமணமான நிலை, நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்களோ அந்த மாவட்டத்தை பதிவு பண்ணிக்கோங்க. சொந்த மாநிலத்தில் தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கோங்க. சொந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய தந்தை பெயருடைய இனிஷியலையும் உங்கள் தந்தை பெயரையும் டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தந்தை என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. விவசாயியாக இருந்தால் ஃபார்மரும், தினக்கூலியாக இருந்தால் டெய்லி வேஜஸும், ஓட்டுநராக இருந்தால் டிரைவரும், இது போல் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய தாயோடைய பெயரையும் அவருடைய இனிஷியலையும் டைப் பண்ணிவிட்டு உங்கள் தாய் என்ன பணி செய்கிறாங்களோ அந்த வேலையை டைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வேலைக்கு போகலினா ஹோம். உங்களுடைய தாய்மொழி என்னன்னு கேட்டிருப்பாங்க. தமிழ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. தேசிய இனத்தில் இந்தியன்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. மதத்தில் நீங்கள் எந்த மதமோ அந்த மதத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் எண்ணை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய பேன் எண் இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கடவுச்சீட்டு இருக்கான்றதை கேட்டிருப்பாங்க. அதில் இருந்ததுன்னா எஸ்ன்றதையும் இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முன்னுரிமையின் கீழ் இடஒதுக்கீடு கோருகிறீங்களான்ற ஆப்ஷனை கேட்டிருப்பாங்க. எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன ப்ரிஃபரன்ஸ்லாம் நீங்கள் கேட்குறீங்கன்றதுக்கு கீழே ஷோ ஆகும். ஒன்று, உங்ககிட்ட பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கலாம், அல்லது மாற்றுத்திறனாளி சான்றிதழ் இருக்கலாம், அல்லது ஆதரவற்ற விதவை சான்றிதழ் இருக்கலாம், அல்லது இன்டர் கேஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கலாம், அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்டிஃபிகேட் இருக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன முன்னுரிமை சான்றிதழ் இருக்கோ அது எல்லாத்தையுமே இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் அழுத்தி செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸு கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ ஒன்று ஒன்றா நீங்கள் கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஜாதி சான்றிதழ். நீங்கள் எந்த ஜாதி சான்றிதழ் வச்சுருக்கீங்களோ அந்த ஜாதி சான்றிதழுக்கான விவரங்களை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேட்டகரியில் நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவரோ அந்த சமுதாயத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கான சான்றிதழ் எண், சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதி, சான்றிதழ் வழங்கியவர் யார், இது எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி அடுத்து சில கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நீதிமன்றத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிகிறான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் ஏதாவது அரசு வேலையில் பணிபுரிந்து ஆட்குறைப்பு காரணமாக வெளியே வந்திருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினரான்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அடுத்தது மாற்றுத்திறனாளி விதிகளின்படி இடஒதுக்கீடு கோருகிறீர்களான்னு கேட்டிருப்பாங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ் 40%ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவர் விருது பெற்றிருக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. முன்னாள் என்சிசி படை வீரரான்னு கேட்டிருப்பாங்க. எஸ் ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசி ஆப்ஷன், நீங்கள் 10த்துக்கு மேலே ஏதாவது மேற்படிப்பு படிச்சிருக்கீங்களான்றதை கேட்டிருப்பாங்க. அதற்கு 10த்துக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. 10த்துக்கு கீழே படிச்சிருந்தீங்கன்னா நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய வீட்டு முகவரியை பதிவு பண்ணிவிட்டு மாநிலம், மாவட்டம் எல்லாத்தையுமே தேர்வு பண்ணிவிட்டு அஞ்சல் குறியீட்டு எண்ணையும் பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய தற்காலிக முகவரியும் நிரந்தர முகவரியும் ஒரே முகவரியாக இருந்தால் சேம் அஸ்ன்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. கடைசியாக அப்லோட் ஃபோட்டோன்னு இருக்கும். உங்களுடைய புகைப்படத்தை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இமேஜ் ஃபார்மெட்டில் ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. 50 கேபிக்குள்ளே இருக்கணும்.
அடுத்தது உங்களுடைய கையெழுத்தையும் அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்டேஜில் உங்களுடைய கல்வி தகுதி விவரங்களை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் எந்த வருஷம் படிச்சீங்க, எந்த போர்டில் படிச்சீங்க, எந்த ஸ்கூலில் படிச்சீங்கன்றத எல்லா விவரத்தையும், 10th எந்த வருஷம் பாஸ்ட் அவுட்டு, எந்த போர்டில் படிச்சீங்க, சிபிஎஸ்சியா ஸ்டேட் போர்டான்றதை டைப் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் என்ன பதிவு பண்ணிக்கோங்க. பயிற்று மொழியில் இங்கிலீஷ் மீடியமாக தமிழ் மீடியமான்றதை செலக்ட் பண்ணிவிட்டு பயிற்று முறையில் ரெகுலருன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 500க்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தியோ அது பர்சன்டேஜில் கால்குலேட் பண்ணி போட்டுருங்க. உங்களுடைய பள்ளியுடைய பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. மேலும் ஹையர் செகண்டரி டிகிரி எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா அதோடைய விவரங்களையும் பதிவு பண்ணிடுங்க. அடுத்து மொழின்ற ஆப்ஷனில் தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க பேச தெரிஞ்சிருந்தனா எல்லாத்துலேயும் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜ் உங்களுக்கு பேச தெரியும், எழுத தெரியும், படிக்க தெரியுன்றத ஆப்ஷனில் உங்களுக்கு எது தெரிஞ்சிருதோ அது எஸ் ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது மொழிகள் தெரிஞ்சாலும் அந்த ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் பண்ணி எஸ் ஆர் நோன்ற ஆப்ஷனை, டைப்ரைட்டிங் சுருக்கெழுத்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த சான்றிதழ் என்ன பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசியாக உங்களுக்கு வேறு ஏதேனும் திறமை இருக்குதான்றதை கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ் ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது நிறுவனத்தில் உங்களுக்கு பணி அனுபவம் இருந்தால் அந்த பணி அனுபவம் விவரத்தை இந்த பக்கத்தில் பூர்த்தி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் கேட்டகரியை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தேர்ட் கேட்டகரியில் கூடுதல் தகவல், அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல் கேள்வியில் நீங்கள் நீதிமன்றங்கள் ஏதாவது பணிபுரிகிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களை வேறு ஏதேனும் தேர்விலிருந்து அல்லது துறைகளிலிருந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது பண்ணி வச்சிருக்காங்களான்றதை கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெண்டு ஆப்ஷனில் உங்கள் மீது ஏதாவது ஒழுங்கு நடவடிக்கை அல்லது காவல்துறையில் ஏதாவது வழக்கு பதிவுப்பட்டிருக்கான்றத ஆப்ஷன்ஸை கேட்டிருப்பாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பொதுத்துறை அல்லது தனியார் துறை அமைப்பு அல்லது சுயநிதி நிறுவனத்தில் வேலை செய்கிறீர்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் மீது குற்றவாளி வழக்கு ஏதாவது பதிவுப்பட்டிருக்கா, நீங்கள் ஜாமீனில் ஏதாவது வெளியே வந்திருக்கீங்களான்றதை கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் ஏதேனும் அரசியல் கட்சியில் உறுப்பினரான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஜாதி சான்றிதழை அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிஎஃப் உடைய சைஸ் 115 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி சேவ் பண்ணி கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னுரிமை சான்று, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், உங்களுடைய டிசி மாற்றுச் சான்றிதழ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக நன்னடத்தை சான்றிதழும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நன்னடத்தை சான்றிதழ் யார் வழங்கினாரோ அவருடைய பெயர் விவரங்களை கீழே பதிவு பண்ணுற மாதிரி, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஃபைனல் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். இந்த ஃபைனல் ஸ்டேஜில் நீங்கள் பதிவு பண்ண விவரங்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்றத சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மூலயமா உங்களை வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. அதற்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக டிக் மார்க் கொடுத்துட்டு கடைசியாக நீங்கள் பதிவு பண்ண விவரங்கள் எல்லாத்தையுமே ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது விவரங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் ப்ரீவியஸ் ஸ்டெப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியாக இருந்தால் நெக்ஸ்ட் ஸ்டெப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டிக்ளரேஷன் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் பதிவு பண்ண விவரங்கள் எல்லாத்தையுமே இதில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா விவரங்களையும் ஒன்ஸ் நீங்கள் மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட்ன்ற ஆப்ஷன் ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ஃபைனல் அப்ரூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேமெண்ட் எப்படி பே பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஹோம் பேஜில் லாகின் வித் அப்ளை நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி மூலமாக லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பதவியிடங்களுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த பதவியிடங்களுக்கு நேராக வியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்ளிகேஷனுடைய கடைசியில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இந்த பேமெண்ட் பேஜில் நோ ஃபீன்ற ஆப்ஷன் இருக்கும். மற்ற சமுதாயத்தினருக்கு பெண்டிங்னு இருக்கும். ஸோ ஃபீஸை எப்படி ஆன்லைனில் பே பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைனில் பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு சலான்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, பே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ரிசிப்ட்டு பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். எகைன் இந்த பேஜில் அப்லோட் பெய்டு சலான்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சலான் பே பண்ணதுக்கான ரிசிப்ட், உங்களுடைய வங்கி கிளையுடைய பெயர், எந்த தேதியில் பணம் செலுத்துறீங்களோ அந்த தேதி எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப்பை அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷனுக்கு பணம் செலுத்திய விவரங்கள் எல்லாமே அப்டேட் ஆகிடும். அதை எகைன் ஹோம் பேஜில் வியூ அப்ளிகேஷன் மூலமாக மறுபடியும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய அப்ளிகேஷன் ஷோ ஆகும். அதில் கடைசியாக பேமெண்ட்ற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் ஸ்டேட்டஸில் நோ ஃபீன்னு வந்துடும். நானே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் எப்போ வருமோ அதுக்கு உங்களுக்கு இன்டிமேட். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.